சமத்துவபுரம் அணிக்காக ஜெர்சி நம்பர் 22. ஆஹா, எத்தனை வெற்றி புள்ளிகள்?
கொட்டா போச்சு போங்க. உட்கார் உட்கார். கொட்டா போச்சு.
Super raid, third raid for Pothayadi. Third raid, third raid.
உங்களை நம்பி 1000 ரூபாய் பெட்டு வரை கட்டி இருக்கு. வாழ வாழ தம்பி வாழ.
1 point for Samathuvapuram. Samathuvapuram 5 வெற்றி புள்ளிகள். பொத்தையடி அணி புள்ளிகள் ஏதும் பெறவில்லை.
விடாதீங்களா, ரெண்டு பேருமே நல்ல டிஃபெண்டர் உள்ள. இங்க சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு, சூப்பர் டேக்கிள் வாய்ப்பு. Okay okay. இல்ல இல்ல.
1 point for Samathuvapuram. உங்களுக்கு ஹரி ஹரி ஆடா, கைதடிங்க, கைதடி உற்சாகப்படுத்துங்க. ஹரி
சூப்பர், அருமையான ரைடு, அருமையான ரைடு.
ஆஹா, ஒரு வெற்றி புள்ளி, முதல் வெற்றி புள்ளியை
வா வா வா. முதல் வெற்றி புள்ளி பொத்தையடி சி அணிக்காக ஹரி. அவசரப்படாதீங்க தங்கராஜ்.
சூப்பர் டாக்கிளுக்கான வாய்ப்பு கிடைக்குமா? லைன் நம்பர் மீண்டும் ஹரி.
சூப்பர்ல சூப்பர். மேலும் ஒரு
வெற்றி புள்ளி.
நடுவரின் தீர்ப்பு இறுதியானது. அடுத்த போட்டி ஆவரந்தலை பரப்பாடி, பிள்ளைக்குளம் தோப்பூர், வடுவூர்பட்டி இளந்தோப்பு, வீரவநல்லூர் கன்னியாகுமரி, மேலச்சடைமான்குளம் விபி நாங்குநேரி. வீரவநல்லூர் கன்னியாகுமரி, மேலச்சடைமான்குளம் VP Nanguneri, PRL Bakkiyanathapuram, Ilanthoppu, Vaduvurpatti.
Samathuvapuram 10, Pothayadi 1.
வாழ வாழ அண்ணன் விஜய ராகவனின் புதல்வன் ஜெயசீலன் ஒரே ரைடில் 7 புள்ளிகளையும் கொண்டு வரும் திறமையான ரைடர்.
ஜெயசீலன்.
வாழ வாழ தம்பி, 7 பாயிண்ட் 7 பாயிண்ட்.
கோயம்புத்தூர்
ஏ விடுங்க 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 விடுங்க. மேம்போ மேம்போ திறமையை காட்டு. எடு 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 ஏடா ஒட்டுங்கள. வா வா மேம்போ மேம்போ எடு.
2 வெற்றி புள்ளி சமத்துவபுரம் அணிக்கு.
ஓகே ஓகே
2-2.
செட் பண்ணி விளையாடுங்க.
பொத்தையடி அணிக்காக ஜெபஸ்டின்.
அடுத்த raider Jebastin, Kanyakumari Anna university player. வாழ வாழ தம்பி வாழ தம்பி வாழ தம்பி வாழ தம்பி.
ஆஹா, 1 பாயிண்ட்.
சும்மாவா செலக்ட் பண்ணிருக்கான யூனிவர்சிட்டிக்கு விளையாடல.
பொத்தையடி 2, Samathuvapuram 13.
Okay okay.
1 point for Samathuvapuram.
அடுத்த ரைட் ஜெபஸ்டின். ஓகே ஓகே, நல்ல முயற்சி. First side change.
Score Samathuvapuram 15, Pothayadi 2.
15க்கு 2, வெறும் 13 புள்ளி தான் வித்தியாசம். ஈஸியா எடுக்கலாம். மேம்போ அழுத்தி பாரு நீ. முருகேஷ்
உங்களுக்காக
சிறந்த ரைடர் முன்னாள் பொத்தடி கேப்டன் துரை சிங்கம் அவர்கள். 4 வெற்றி புள்ளி, 4 வெற்றி புள்ளி, 4 4 1 ஒரு வெற்றி புள்ளி. மேம்போ வேண்டாம், எடுத்த ஒண்ணு போச்சு போ. ஓகே,
சமூகை 16 10.
நாட்டில் அடுத்துல கடைசி 4 நிமிட ஆட்டம். கடைசி 4 நிமிட ஆட்டம்.
பொத்தையடி சி 3 வெற்றி புள்ளிகள், சமத்துவபுரம் 16 வெற்றி புள்ளிகள்.
எத்தனை புள்ளி லீடிங்கில் இருந்தாலும் ஒற்றை ஆளாக அனைத்து புள்ளியை எடுக்கும் திறமையை கொண்ட black belt karate master Thangaraj இருக்கும் வரை பொத்தையடி அணி வீரர்களுக்கு கவலை இல்லை. Thangaraj
Third raid
third raid super tackle வாய்ப்பு, சூப்பர் டாக்கிள் வாய்ப்பு, அவசரப்படாங்க.
Samathuvapuram அணிக்கு சூப்பர் டேக்கிளுக்கான வாய்ப்பு.
சூப்பர் டாக்கிள் வாய்ப்பு. Third raid. அருமை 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 தம்பி, அருமையான ஆட்டம். Super tackle 2 point Pothayadi.
super tackle 2 வெற்றி புள்ளி.
Super tackle Thangaraj அழுத்த அழுத்து வரா.
score 16-5, 16-5. 2 புள்ளிகள் வெற்றி பெற்றுக் கொடுத்த தங்கராஜ் அவர்களுக்கு நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
பெஸ்ட் டிஃபெண்டருக்கான பட்டியலில் தங்கராஜ்
இடம் பிடித்துள்ளார்.
மீண்டும் மறு, மீண்டும் மறு. கடைசி 3 நிமிட ஆட்டம். பொத்தையடி அணியினர் சூப்பர், அருமையான பாயிண்ட், அருமையான பாயிண்ட்.
ஆஹா, 6 வெற்றி புள்ளி.
அரு தனது அணியை ஒற்றையாளாக முன்னாடி கொண்டு செல்கிறார்.
பொத்தையடி 6, சமத்துவபுரம் 16.
ஏழுல ஏழுல
2 வெற்றி புள்ளிகள் சமத்துவபுரம் அணிக்கு.
2 புள்ளி தங்கராஜ். மேம்பு
மேம்பு ஆனா கை தட்டி உற்சாகப்படுத்துங்க முருகேசன், அப்பதான் பாயிண்ட் எடுப்பாங்க.
மேம்பு
கை தட்டுங்க, கை தட்டுங்க. அப்படியா விட விட விடாத. இப்படி இப்படி.
தலை சிறந்த வீரர், தலை சிறந்த வீரர் மேம்பு. மீண்டும் ஒரு சூப்பர் டாக்கிள் வாய்ப்பு. கடைசி 2 நிமிட ஆட்டம், கடைசி 2 நிமிட ஆட்டம். சமத்துவபுரம் அணியினர் சிறப்பான விளையாடி கொண்டிருக்கின்றனர். வாழ்த்துக்கள்.
19-6.
19-6. மீண்டும் மாறி
ஆஹா, அரைக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
சூப்பர் புள்ளிகள்.
அரி தனது அணிக்காக 5 புள்ளிகளை பெற்றுக் கொடுத்துள்ளார்.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம்.
அருமையான சூப்பர் டேக்கிள், 2 பாயிண்ட்ஸ்.
அருமையான பிளேயர், அருமையான பிளேயர்.
9 வெற்றி புள்ளிகள். அருள் தனது அணிக்காக 7 புள்ளிகளை பெற்றுக் கொடுத்துள்ளார்.
அணிக்கு மண்ணின் மைந்தர் ரதீஷ் ராஜவரன் சிங்கப்பூர் வழங்கும் சிறப்பு பரிசு.
ஓ,
நல்ல முயற்சி.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
கடைசி ஒரு நிமிட ஆட்டம்.
ஸ்கோர் 20-9. முருகேசே தாசன்ல
ஓ, அடுத்த போட்டி, அடுத்த போட்டி. ஆவரந்தலை பரப்பாடு, ஆவரந்தலை பரப்பாடு.
முருகேசு கை தட்டி உற்சாகப்படுத்துங்க முருகேச. அப்பதான் பாயிண்ட் எடுத்து வரும். முருகேஷ் முருகேஷ் கை தட்டுங்க, கை தட்டுங்கப்பா. அப்படிதான் விசாரிங்க விசாரிங்க.
சூப்பர், ஒரு பாயிண்ட்.
முருகேஷ் ஒரு வெற்றி புள்ளி. முருகேசுக்கு ஒரு வெற்றி புள்ளி.
ஆவரந்தலை பரப்பாடி உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும். ஆவரந்தலை பரப்பாடி, ஆவரந்தலை பரப்பாடி உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்.
பொத்தையடி 10,
சமத்துவ அணியினர் வெற்றி பெற்று மூன்றாவது சுற்றில் நுழைகின்றனர். சிறப்பாக விளையாடிய இரண்டு அணியினருக்கும் வாழ்த்துக்கள். ஆவரந்தலை பரப்பாடி உடனடியாக ஆடுகளத்திற்கு வரும்.
சமத்துவபுரம் 23, பொத்தையடி
ஆவரந்தலை பரப்பாடி, ஆவரந்தலை பரப்பாடி,
சிறப்பாக விளையாடிய மணின் மைந்தர் பொத்தையடி சி அணிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆவரந்தலை பரப்பாடி என்ன சீக்கிரம் வாங்கினேன்.
ஆவரந்தலை பரப்பாடி.
ஆவரந்தலை அணியினர் ஆடுகளத்திற்கு வந்து விட்டதால் பரப்பாடி அணியினர் உடனடியாக ஆடுகளத்திற்கு வருவோம். பரப்பாடி, பரப்பாடி அணியினர் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். பரப்பாடி அதனைத் தொடர்ந்து பிள்ளைக்குளம் தோப்பூர் தயாராக இருக்கும். பிள்ளைக்குளம் தோப்பூர், பிள்ளைக்குளம் தோப்பூர், வடிவூர்பட்டி இளந்தோப்பு, வீரவநல்லூர் கன்னியாகுமரி, மேலச்சடைமான்குளம் VP Nanguneri, PRC Bakkiyanathapuram, Ilanthoppu, Vaduvurpatti. Parappadi, Parappadi அணியினர் எங்கிருந்தாலும் உடனடியாக ஆடுகளத்திற்கு வரவும். தங்களை எதிர்கொள்ளும் ஆவரந்தலை அணியினர் ஆடுகளத்திற்கு வந்து.